அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஷாபுத்தீன், ட்ரிப்ளிகன்லேருந்து வரேன். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே தர்கா ஃபாத்தியான்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தையில எல்லாருமே மாறி இன்னைக்கு Thowheedல இருக்கிறோம். இன்னைக்கு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜக்காத்தை பத்தி எல்லாரும் சொன்னாங்க. எங்க வீட்டில் சொல்றாங்க இல்ல PJ சொன்னாதான் சரின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேள்வியை ஒருத்தர் கேட்டாரு, நான் அதை கேட்க விரும்பல. ஆனா ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, பேய் தான் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா திருவள்ளிகனி பார்க்கும்போது நான் இந்த கேள்வியை கேட்க வரேன்னா, ட்ரிப்ளிகன்ல பொதுவாக எல்லாருமே ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதுக்காக தான் இந்த கேள்வி கேட்க வரேன். ஜின்னு மேல வருமா? அதாவது எல்லாருமே வந்து ஜின்னு இப்ப பேய் தான் இல்ல, முதல் ப்ரோக்ராம்ல நீங்க சொன்னீங்க பேய் இல்லைன்னு சொல்லிட்டு, அதுக்காக இப்ப என்ன கேள்வி கேட்கறாங்க, பேய் தான் வர்றது ஜின்னு வரும் மேல அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு இந்த கருப்பு மைய போட்டு அப்படியே பார்த்துட்டு வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் உட்காருங்க, இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல என்னமோ கேட்டு கடைசியில ஒரு குழப்பம் பண்ணி அங்க பையன் அங்க பாம்பேல இருக்கான், பையன் அங்க வெளியில இருக்கான்னு சொல்லிட்டு ஜின்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல பேசிட்டு இருக்காங்க. இல்ல இந்த ஜின்னு மேல வருதான்னு சொல்லிட்டு கேட்கல. அப்படியா? சரி, இன்னொரு சகோதரர் ரொம்ப முக்கியமான கேள்வி அது. அவர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கேள்வி நான் கேட்கணும்னா, சகோதரியை வந்து அவரே குளிப்பாட்டிருக்காரு. அதாவது மையத்தான சகோதரியை வந்து அவரே குளிப்பாட்டிருக்காரு. இது கூடுமா கூடாதா? ஏன்னா யாருமே வந்து குளிப்பாட்டினா தன்னுடைய சகோதரி வந்து அவரே குளிப்பாட்டிருக்காரு. இது கூடுமா கூடாதா? இந்த ஜின்னை பத்தி இன்னொரு வாட்டி என்ன சொன்னா, இந்த டெலிவிஷன் எல்லாரும் பார்ப்பாங்க, என்னுடைய சகோதரன் எல்லாம் பார்ப்பாங்க. இதான் இன்னொரு வாட்டி நான் கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கேயே அந்த கேள்வி கேட்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்டுச்சு. காலையில வரல. 13 உங்கள்ட்ட எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நம்பர் 13 உங்கள்ட்ட எப்படி வந்துச்சு?
அதாவது
காலையில கொடுக்கப்பட்டது. ஜின்னை பத்தி இங்கேயே கேள்வி கேட்கப்பட்டு பதில் சொல்லப்பட்டுச்சு.
சரி, அதாவது
அடுத்து 14க்கு போயிடலாம். 14க்கு போயிடலாம். அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
வேற என்ன சொன்னாரு,
அதான் ஒரு சகோதரியை பத்தி கேட்ட, அது 13 முறைகேடா வந்திருக்குதே,
அவங்கள கொடுக்கலாம்ல, நீங்க சொத்து இருக்கு இல்ல?
அவங்க கொடுத்துக்கலாங்கிறீங்களா?
ஆமா கொடுத்துருக்காங்கல்ல.
அதுவும் Thowheedh சகோதரர் அவரு, அதையும் நீங்க அண்டர்லைன் பண்ணணும். அது ஒருத்தருக்கு வழி விட்டா எல்லாத்துக்கும் விடணும். தயவு செய்து லேடிஸ்ல போயிடலாம்.
கேட்டு என்ன பாக்குறேன், கேட்டு நாள் ரெக்கார்ட் பண்ணிருங்க.
13 13 லேடி எல் எல்
சரி சரி, இல்ல இல்ல வேணாம், அது கேட்டார்.
கேட்டாரா? சரி வாங்க.
அதாவது அது ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. முதல் விஷயம் என்ன, அவர் கேள்விக்கு பதில் சொல்லாட்டா கூட ஒரு விஷயத்துக்கு நம்ம சொல்லணும். PJ சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்றாரு. அல்லாஹ் காப்பாத்துன்னு அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி நம்ம ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்படி நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா அது நாளைக்கு ஒரு தப்பான ஒரு வழிகேட்டில் போய் நிற்கும். அல்ல நான் இப்ப கூட திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன், நான் சொன்னதுல நானாவும் சில சொல்லியிருப்பேன், நீங்க அதை ஏத்துக்கிற கூடாது. நானா சில உதாரணங்களை சேர்ப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் கிடையாது. Quran ல இருக்குன்னு நான் சொல்லுவேன், அது கூட இருக்கா நீங்க பாத்துக்கிறேன்னு, நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறேன்னு, Hadhees இருக்குன்னு நான் சொல்லுவேன். கன்ஃபார்மா அல்லாஹ் ரசூல் சொன்னது தெரிஞ்சாதான் நீங்க ஏத்துக்கணுமே தவிர, ஒரு மனுஷன் சொல்றாங்கிறதுக்கா ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப பேசாம மதுகப்புல இருந்துட்டு போயிடலாம், பழைய வழியில இருந்துட்டு போயிடலாம்.
யாரோ சொன்னதை கேட்டுட்டு இருந்துட்டு போயிடலாம். முதல்ல அந்த அடிப்படை வந்து அது தப்பு. அப்படி யாராவது நினைச்சிருக்கலையானால் மறுமை நாள்ல வந்து நான் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து நின்றுவேன். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான். உனக்கு பிடிச்சிருந்து கேட்கக்கூடாது. மறுமை நாளில் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக வந்து நம்மளை கொண்டு எல்லாம் நிப்பாட்டி போடுவான். அல்லாஹ் காப்பாத்தனு. ரெண்டாவது ஜின்னு விஷயத்தை அவர் கேட்டாரு. அவர் லேட்டா வந்திருக்கிறாரு. ஆரம்பத்தில் அவர் வர்றது நல்லா தெரியுது. ஜின்னை பத்தி ஒரு கேள்வி கேட்டு அது மேலாடுறது வர்றது வசப்படுத்துறது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. மார்க்கத்துல கிடையாது, அது பிராடுன்னு சொல்லியாச்சு. லேட்டா வந்தவருக்கு எப்படி டோக்கன் கிடைச்சுன்னு சொன்னா ஏற்கனவே வந்து வாங்கின டோக்கன்காரங்க கொடுத்துருக்காங்க அவருக்கு. அதை கொடுக்க நம்ம அனுமதிச்சிருக்கிறோம். வேற தெரிஞ்சவங்க அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துக்கிறங்க, உங்க கேள்வி யாராவது கேட்டாங்கன்னு சொன்னா அடுத்த ஆளு அப்படின்னு சொன்னதுனால அவர் கொடுத்திருப்பாங்க. சரி, அவர் என்ன கேட்கிறாருன்னா,